கட்டுரை: இந்து முஸ்லிம் அபிப்பிராய பேதங்களும் கலகங்களும் ஏற்பட காரணம் என்ன? தேசத்தின் விடுதலைக்காக என்றும் சுதந்திரத்திற்காக என்றும் படித்த வகுப்பார்களால் பார்ப்பனர்களால் கிளர்ச்சி ஏற்படும் போதெல்லாம் இந்து முஸ்லிம் கலவரங்களும் அபிப்பிராய பேதங்களும் ஏற்படாமல் இருப்பதில்லை. ஆனால் மகாத்மா காந்தியின் தலைமையின் கீழ் ஏற்பட்டிருந்த ஒத்துழையாமையின் போது மாத்திரம் கலவரமும் அபிப்பிராய பேதமும் இல்லாமல் இருந்ததோடு அல்லாமல் நாம் அறிய இதுவரை நமது நாட்டில் ஏற்பட்டிராத இந்து முஸ்லிம் பரஸ்பர நம்பிக்கையும் அபிப்பிராய பேதமின்மையும் ஒற்றுமையும் சகோதரத் தன்மையும் தலை சிறந்து விளங்கிற்று. ஆனால் இதற்கு சில பொறுப்பற்றவர்கள் அது சமயம் மகமதியர்களுக்கு கிலாபத் சங்கடம் இருந்ததால் அவர்கள் இந்துக்களோடு ஒத்திருந்தார்கள் என்ற உள் எண்ணம் கற்பிக்கிறார்கள். அதற்கு ஒரு சிறிதும் ஆதாரமில்லை என்றே சொல்லுவோம். ஒத்துழையாமை மகாத்மாவினால் அமுலில் ஆரம்பிக்கும் காலத்திலேயே கிலாபத்து விஷயம் பெரும்பாலும் முடிவடைந்துவிட்டது. அதோடு துருக்கி நாட்டில் கமால் பாஷாவின் ஆதிக்கம் ஏற்பட்டதும் கிலாஃபத்து விஷயம் வெளிநாட்டு மகமதியர்களால் கைவிடப்பட்டும் போய்விட்டது. ஆகவே மகமதியர்கள் அந்த எண்ணம் கொண்டே இந்துக்களோடு கலந்திருந்தார்கள் என்று சொல்ல முடியாது. அப்படி இருக்க ஒத்துழையாமையின் போது மாத்திரம் ஏன் தேசத்தில் இந்து முஸ்லிம் ஒற்றுமை ஏற்பட்டது, மற்ற காலங்களில் ஏன் கலவரம் ஏற்படுகிறது என்று ஒவ்வொரு இந்து முஸ்லிமும் யோசித்துப் பார்த்தால் விளங்காமல் போகாது. படித்தவர்கள் என்று சொல்லப்படும் வகுப்பினரான பார்ப்பனரும் மற்றையோரும் தேசிய கிளர்ச்சி என்கிற பெயராலும் காங்கிரஸ் என்னும் பெயராலும் செய்து வந்த காரியங்களெல்லாம் தன் வகுப்பாரின் சுய நன்மையை கோரியும் அதில் கலந்த மற்றவர்களும் தங்கள் தங்கள் தனித்த நலத்திற்காகவும் உழைப்பதாய் இருந்ததால் மற்ற வகுப்பார்கள் தாங்கள் அந்த கிளர்ச்சியில் சம்பந்தப்படவில்லை என்று காட்டிக்கொள்வதற்காகவும் அந்த கிளர்ச்சியின் பயனாய் அவ்வகுப்பாருக்கு ஏதாவது பதவியோ நிர்வாக அதிகாரமோ ஏற்படுமானால் அவை தங்கள் சமூகத்திற்கு முஸ்லிம் சமூகத்திற்கு சரியான பங்கு அளிக்கப்படாமல் போவதோடு ஒரு சமூகம் மாத்திரம் முன்னேறிவிட்டால் மற்ற சமூகம் அதனால் அழுத்தப்பட நேரிடும் என்றும் பயந்தே முட்டுக்கட்டையாய் நிற்க நேர்ந்தது. அதே காரணம்தான் வங்காள பிரிவினையின் போது முஸ்லிம்கள் இந்துக்களிடம் நம்பிக்கை கொள்ளாதிருந்ததும் பிறகு லக்னோ காங்கிரஸில் முஸ்லிம்கள் இந்துக்களை நம்பும்படியாக ஒப்பந்தமும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் ஏற்றுக்கொண்டதால் இந்துக்களிடம் அவநம்பிக்கை இல்லாமலிருந்ததும் எல்லோரும் அறிந்த விஷயம். பின்னும் ராலட் சட்டத்தின் போது ஏற்பட்ட கிளர்ச்சியில் முஸ்லிம்கள் கலந்து கொண்டு மகாத்மாவோடு ஒத்துழைத்ததற்கு காரணம் மகாத்மா முஸ்லிம்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமானதோடு இரு சமூகத்திற்கும் சமத்துவமாய் விடுதலை அளிக்கத்தக்க திட்டங்களோடும் உழைத்ததாலும், மகாத்மா திட்டங்களில் எது நிறைவேறினாலும் அது பெரும்பாலும் முஸ்லிம்களுக்கும் சமபாகம் கிடைக்கக்கூடியதாகவும் ஒருவரையொருவர் மோசம் செய்ய முடியாததுமான திட்டங்களாய் இருந்ததாலும் அவற்றில் யாரும் சந்தேகப்படுவதற்கே வழியில்லாமல் போனதோடு இத்திட்டங்கள் நிறைவேறக்கூடிய நிலைமையிலும் இருந்தது. அந்தபடி மகாத்மா திட்டங்கள் முழுவதும் நிறைவேறிவிட்டால் சில வகுப்பார், முக்கியமாய் பார்ப்பனர்கள் இப்போது அனுபவிக்கும் அதிக சுதந்திரமும் ஏகபோக ஆதிக்கமும் அனுபவிக்க முடியாது. ஆகையால் இத்திட்டங்களுக்கு விரோதமாக பார்ப்பனர்கள் கிளம்ப வேண்டியதாயிற்று. இதன் பலனாக தமிழ்நாட்டு பார்ப்பனர்கள் வடநாட்டு பார்ப்பனர்களாகிய பண்டித மாளவியாவையும் மகாராஷ்டிர பார்ப்பனரையும் தூண்டிவிட்டு அவர்களுக்கு உடந்தையாயிருந்து மகாத்மாவையும் அவரது திட்டத்தையும் எதிர்க்க வேண்டியதாயிற்று. மகமதிய சமூகம் எண்ணிக்கையில் மிகுந்திருக்கிற மாகாணமாகிய பஞ்சாப்பும் வங்காளமும் இத்துடன் சேர வேண்டியதாயிற்று. லாலா லஜபதிராயும் தேசபந்து தாசும் மகாத்மாவையும் அவரது திட்டத்தையும் எதிர்க்கவும் அழிக்கவும் நேர்ந்தது. இந்த ரகசியத்தை அறிந்த பின்புதான் மகாத்மாவின் முதல் சிஷ்யராகவும் சட்டாம்பிள்ளையாகவுமிருந்த ஸ்ரீமான் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியாரும் கடைசியாக அவர்களுக்கு உள் ஆளாயிருந்ததன் ரகசியமும் இந்த உணர்ச்சி ஏற்பட்டதனால்தான். இந்த ரகசியம் வெளியாகாமல் இருப்பதற்கு பார்ப்பனர்கள் கூடி இப்படி செய்கிறார்கள் என்பதை பொதுஜனங்கள் அறியாமல் இருப்பதற்கு தேசபந்து தாசை தலைவராக்க வேண்டிய அவசியம் நமது பார்ப்பனர்களுக்கு ஏற்பட்டது. நமது மாகாணத்தில் பார்ப்பனரல்லாதார் இயக்கத்தை கொல்ல, ஜஸ்டிஸ் கட்சியைக் கொல்ல, பார்ப்பனர் அல்லாதாரிலேயே முதலியார் என்றும் பிள்ளை என்றும் செட்டியார் என்றும் நாயுடு என்றும் நாயக்கர் என்றும் பாவலர் என்றும் சாயபு என்றும் அப்போதைக்கப்போது எப்படி தலைவர்களை சிருஷ்டித்துக் கொள்ளுகிறார்களோ அதுபோல் இந்தியாவுக்கே தேச பந்துவை தலைவராக்கி அவருக்கு வேண்டிய விளம்பரம் கொடுத்து அவர் கையாலேயே ஒத்துழையாமைக்கு கொள்ளி வைக்கச் செய்து அவர் வாயாலேயே ஒத்துழைப்பை வெளியாக்கச் செய்து ஒத்துழையாமையும் தேச பந்துவும் மறைந்த பிறகு வார்த்தைக்கு வார்த்தை ஒத்துழையாமையையும் தேசபந்து பெயரையும் சொல்லிக் கொண்டு தங்கள் ஜாதி ஆக்கம் பெற வேட்டையாடுகிறார்கள். மகாத்மாவையும் அவர் திட்டத்தையும் ஒழிக்கவே பண்டித மாளவியா இந்து முஸ்லிம் கலகத்தை ஆரம்பிக்கக் கருதி இந்து மகாசபை என்று கிளப்பினார். ஒத்துழையாமைக்கு சில முஸ்லிம்கள் அனுகூலமாயிருந்ததால் அவர்களில் சிலரை கலைத்து தங்களுடன் சேர்த்துக் கொள்ளுவதற்காகவே சென்னையில் சில ஜனாப்களை ஸ்ரீமான் சீனிவாசையங்கார் சேர்த்து கொண்டது போல் வங்காளத்தில் சில ஜனாப்களையும் மோல்விகளையும் சுவாதீனப்படுத்த வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கொண்ட வங்காள இந்து முஸ்லீம் ஒப்பந்தம் ஒன்றை தேசபந்து தாஸ் ஏற்படுத்தினார். இவ் ஒப்பந்தத்தை தேசபந்து காக்கிநாடா காங்கிரஸில் பிரேரேபித்த போது இதை ஆமோதித்தவர் யாரென்று வாசகர்கள் அறிய ஆசைப்படுவார்கள். ஆமோதித்தவர் யாரென்றால் தமிழ்நாட்டு காந்தியாகிய ஸ்ரீமான் சி ராஜகோபாலாச்சாரியார் ஆகும்.
எந்த ராஜகோபாலாச்சாரியார் என்று கேட்பார்களேயானால், வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் இந்தியாவுக்கு கூடாது, அது ஒற்றுமையையும் விடுதலையையும் அழிக்கும், வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் என்பது பார்ப்பனர்களை நசுக்குவதற்காக ஏற்பட்டது என்பது போன்ற பத்து கற்பனைகள் எழுதி வருகிறாரே, அந்த ஸ்ரீமான் ராஜகோபாலாச்சாரியார்தான். இன்னும் கொஞ்சம் விவரமாய் தெரிய வேண்டுமானால், நமது நாட்டில் ஜஸ்டிஸ் கட்சி ஏற்பட்ட போது அதற்கு எதிரிடையாய் சில பார்ப்பனரல்லாதாரைக் கொண்டே சென்னை மாகாணச் சங்கம் என்பதாக ஒன்றை ஏற்படுத்தி அதில் தாங்களும் கலந்து கொண்டு பார்ப்பனரல்லாதாருக்கு வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கொடுப்பதில் எங்களுக்கு ஆக்ஷேபனையில்லை, ஆனால் அரசியலில் காங்கிரஸை ஏற்றுக்கொண்டால் போதும் என்று சொல்லியும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை அப்போது ஒப்புக்கொண்டு காங்கிரஸ் திட்டத்திலும் தேசிய சங்கத்திலும், அதாவது நேஷனலிஸ்ட் கான்பரன்சிலும் பார்ப்பனரல்லாதாருக்கு இத்தனை ஸ்தானம் என்றும் இத்தனை ஸ்தானங்களுக்கு குறையாமல் என்றும் வேலை திட்டம் வெளியாக்கிவிட்டு இப்போது பார்ப்பனரல்லாதாருக்குள் கட்சி ஏற்படுத்தி அவர்களுக்கும் ஒற்றுமை குறைவு உண்டாகும்படி செய்துவிட்டு வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் தேசத்தை கெடுக்கும் பிசாசு என்கிறாரே, அந்த ஸ்ரீமான் ராஜகோபாலாச்சாரியாரால் ஆமோதிக்கப்பட்டு வேறு பல ஆட்களை விட்டு அதை தோற்கடிக்கச் செய்து இப்போது ஒத்துழையாமை அடியோடு நசுக்கப்பட்டு போனபின் கல்கத்தா ஒப்பந்தம் கூடாது என்று ஒரு கட்சியும் அதை பற்றி பேசவே கூடாது என்று ஒரு கட்சியுமாய் இருவரும் சேர்ந்து அதை கொல்ல நினைப்பதின் ரகசியமும் இதுதான். ஆகவே ஒத்துழையாமை ஒழிந்துவிட்டதாலும் மகாத்மா தலைமை ஸ்தானத்திலிருந்து விலகிவிட்டதாலும் அந்த ஸ்தானங்களுக்கு சுயநலமும் பார்ப்பன ஆதிக்கமும் வந்து மகமதிய சமூகத்திற்கு இதற்கு முன் ஏற்பட்டிருந்த நன்மைகளையும் அழிக்க சில முஸ்லிம்களை விலைக்கு வாங்கி அவர்களை உபயோகித்துக் கொள்வதாலும் அவநம்பிக்கையும் ஜாக்கிரதையும் மகமதிய சமூகத்திற்கு அவசியமாகிவிட்டது. இதன் பலனாய் எங்கு பார்த்தாலும் இந்து முஸ்லிம் கலகங்கள் ஏற்பட வேண்டிய அவசியம் ஏற்பட்டு போய்விட்டது. ஒரு பக்கம் பண்டித மாளவியா உரிமை உரிமை என்று சொல்லிக்கொண்டு இந்துக்களுக்கு முஸ்லிம்கள் பேரில் ஆத்திரம் உண்டாகும்படி பிரசாரம் செய்வதும், இதை எதிர்க்க வேண்டி மற்றொரு பக்கம் மகமதிய தலைவர்கள் என்போர் மதம் மதம் என்று சொல்லிக்கொண்டு இந்துக்கள் மீது துவேஷம் உண்டாகும்படி பிரசாரம் செய்வதுமாய் ஏற்பட்டு போய்விட்டது. இருவர் சொல்லிக்கொள்ளும் உரிமையிலும் மதத்திலும் உண்மையான தத்துவம் இருப்பதாக நாம் நினைக்கவில்லை. பசு கொலையை பற்றி இந்துக்கள் முஸ்லிம்களை உபத்திரவிப்பது அனாவசியம் என்றே கருதுகிறோம். முஸ்லிம்கள் பசு கொலை செய்வதால் இந்துக்களுக்கு எந்தவித கஷ்டமோ நஷ்டமோ இருக்கிறது என்பது நமக்கு விளங்கவில்லை. இந்துக்களுக்கு எப்படி ஒரு ஆட்டையோ கோழியையோ பன்றியையோ விலை போட்டு வாங்கி வளர்த்து கொன்று தின்பதற்கு பாத்தியமுண்டோ, அதுபோல் முஸ்லிம்களுக்கும் பசுவையோ ஆட்டையோ கோழியையோ விலை போட்டு வாங்கி கொன்று தின்ன பாத்தியமுண்டு. இப்படி இருக்க முஸ்லிம்களுக்கு மாத்திரம் ஒரு ஜந்து விஷயத்தில் நிர்பந்தம் ஏற்படுத்துவதன் பொருள் என்ன?
மாடு சாப்பிடுவதும் மாட்டைக் கொல்லுவதும் நமது தேசத்தில் முஸ்லிம்கள் மாத்திரம் செய்யவில்லை. நமது நாட்டில் பஞ்சமர் என்று சொல்லுவோரில் கோடிக்கணக்கான பேர்கள் அப்படியே செய்கிறார்கள். நாம் இப்போது எந்த அரசாங்கத்தின் கீழ் இருக்கிறோமோ அந்த அரசாங்கமே மாடு தின்கிற வகுப்பைச் சேர்ந்தவர்கள். அதை பற்றி நாம் ஒரு சிறிதும் கவலைப்படுவதில்லையே. முஸ்லிம்களும் பஞ்சமர் என்று சொல்லுவோர்களும் பெரும்பாலும் ஏழைகளாயிருப்பதால் முறையே வயதாகி சாகப் போகும் மாடுகளையும் செத்த மாடுகளையும் உபயோகிக்கிறார்கள். நம்மை ஆளும் ஜாதியாரோ நல்ல வாலிபமுள்ளதாய், காளைத்தரமாய், உழைக்கக் கூடியதாய், அழகுள்ளதாய் பார்த்து வாங்கிக் கொன்று சாப்பிடுகிறார்கள். நமது நாட்டிலிருந்து வருஷம் ஒன்றுக்கு பத்து லட்சக்கணக்கான மாடுகளையும் பசுக்களையும் விலை போட்டு வாங்கி கப்பலேற்றி மேல்நாட்டுக்கு கொண்டு போகிறார்கள். இவைகள் எதற்காக கொண்டு போகப்படுகிறது? ஐரோப்பா தேசத்தில் பசு மடம் கட்டப்பட்டிருக்கிறதா? அல்லது உழவு வேலைக்காவது பாரமிழுக்கும் வேலைக்காவது கொண்டு போகிறார்களா? கொன்று தின்பதற்குத்தான் என்று நமது பார்ப்பனர்களுக்கு தெரியாதா? இதனால் இந்த இராஜாங்கத்தை ஒழித்து விட்டோமா? அல்லது வேறு மாடு தின்னாத தேசத்திற்கு குடிபோய் விட்டோமா? பஞ்சமர்கள் என்று சொல்லுவோரையாவது மாடு தின்னும் காரணத்திற்காக இந்துவல்ல என்கிறோமா? நமது அரசாங்கத்தாரும் நமது மதத்தாரும் செய்யும் காரியத்தை முஸ்லிம்கள் செய்தால் மாத்திரம் அவர்களோடு கலகத்திற்கு போவது என்பதன் ரகசியம் என்ன? அல்லாமலும் ஒவ்வொரு பட்டணங்களிலும் முனிசிபாலிட்டியிலும் மாடு அறுப்பதற்கென்றே தனி தொட்டியும் மாட்டு மாமிசம் விற்பதற்கென்றே தனி கசாப்பு கடையும் ஏற்பாடு செய்து கொடுத்து அதனால் நாம் பணம் சம்பாதிக்கவில்லையா? இவ்வளவு காரியங்கள் நடக்கும்போதும் இவற்றிற்கு நாம் உடந்தையாய் இருக்கும் போதும் பசுக்கொலை என்பதற்கு பொருள் என்ன? அதுபோலவே மசூதி முன் மேளம் என்பதும் பொருளற்றதாகவே இருக்கிறது. ஒரு வகுப்பார் தங்கள் பள்ளியில் சுவாமியை தொழுவதானால் மற்றொரு வகுப்பார் தெருவில் மேளம் அடித்துக் கொண்டு போகக்கூடாது என்பது கொஞ்சமாவது வாதத்திற்கு பொருத்தமானதல்ல. இது நமது பார்ப்பனர்கள் தங்கள் வீதியில் மற்ற வகுப்பார்களை நடக்கக்கூடாது என்று சொல்லுவது போலவே இருக்கிறது. ஒருவர் தொழுகைக்கும் மற்ற வகுப்பார் மேளத்திற்கும் என்ன சம்பந்தம்? மேளம் அடிப்பதால் கடவுளை வணங்குவதற்கு முடியாமல் போய்விடும் என்று சொல்லுவதானால் அந்த வணக்கத்திற்கு மதிப்பு ஏது? அநேக பள்ளிவாசல்கள் சந்தைக்கு பக்கத்திலும் அதிகமான ஜனப்புழக்கம், கூச்சல், வண்டி போக்குவரத்து முதலியவைகள் உள்ள தெருவிலும் சதா திராம் வண்டி, ரயில் வண்டி, மோட்டார்கள் முதலியன கத்திக் கொண்டு போகும் வழிகளிலும் சமுத்திர அலை சதா சர்வகாலம் இரைச்சல் போட்டுக் கொண்டிருக்கும் ஸ்தலங்களிலும் பள்ளி வாசல்களும் தொழுகைகளும் நடந்து கொண்டேதான் இருக்கின்றன. பள்ளி வாசல்களுக்கு பக்கத்தில் உள்ள இந்து, கிறிஸ்தவர்கள் முதலிய வீடுகளிலும் கோவில்களிலும் கல்யாணம், சாவு, உற்சவம் முதலியவைகள் மேளத்தோடும் வாத்தியத்தோடும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருந்து வருகின்றன. இவைகளெல்லாம் ஆக்ஷேபிக்கப்படுவதில்லை, ஆக்ஷேபிக்க முடிவதுமில்லை.
இப்படி இருக்க தெருவில் மாத்திரம் வாத்தியத்தோடு போகக்கூடாது என்பது இஸ்லாம் பள்ளிக்கு இந்துக்கள் மரியாதை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பதாகத்தான் ஏற்படுமே அல்லாமல் தொழுகைக்கு விரோதம் என்று சொல்லுவதில் பொருளே இல்லை. இம்மாதிரி பொருளற்ற இரு விஷயங்களை தங்கள் தங்கள் சுயநலத்திற்காக உபயோகப்படுத்தி பாமர ஜனங்களை கிளப்பிவிட்டு கலகங்களை உண்டாக்கி லாபமடைகிறார்கள். இது நிற்க, சிலர் தென்னிந்தியாவில் இவ்வித கலகம் இல்லை என்று சொல்லிக் கொண்டும் அதற்கு காரணம் இங்கு ஜனங்கள் பரஸ்பரம் ஒற்றுமையோடும் இருப்பதாக சொல்லியும் பாசாங்கு செய்து கொண்டும் அவ்வகுப்புக்கு எவ்வளவு கெடுதி செய்யலாமோ அவ்வளவும் செய்து வருகிறார்கள். தென்னிந்தியாவில் கலகம் இல்லாதிருப்பதற்கு இந்து முஸ்லிம் பரஸ்பர நம்பிக்கையும் ஒற்றுமையும் ஒரு காலம் காரணமே அல்ல. முஸ்லிம்களின் எண்ணிக்கை குறைவும் இந்துக்கள் எண்ணிக்கை அதிகமும்தான் முக்கிய காரணம். அப்படிக்கில்லாமல் சம எண்ணிக்கையோ அல்லது இப்போதிருப்பதை விட இன்னும் ஒரு பங்கு அதிகமாகவோ இருந்திருந்தால் தென்னாட்டு இந்து முஸ்லிம் ஒற்றுமை தெரிந்திருக்கும். நமது பார்ப்பனர் தங்கள் பணத்திமிரால் இரண்டொரு மகமதியரை விலைக்கு வாங்கி அவர்களைக் கொண்டு இந்துக்களின் ஓட்டு பெற இந்து விக்கிரகங்களை வணங்கச் செய்வதும் நெற்றியில் விபூதி குங்குமம் அணியச் செய்வதும் முஸ்லிம் சமூக நன்மைக்கும் மத உரிமைக்கும் விரோதமாய் அவர்களை பேசச் செய்வதும் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதித்த வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை வேண்டாம் என்று சொல்லச் செய்வதுமாய் நடந்து கொண்டிருந்தால் யார்தான் சகிப்பார்கள்? இது எல்லாம் அடியோடு தப்பு என்று நாம் சொல்லவில்லை. ஆனாலும் சரியோ தப்போ அவரவர்களுக்கு அவரவர் மத கொள்கையும் அவரவர் நம்பிக்கையுமேதான் பிரதானமே தவிர வேறொருவரின் உபதேசம் பிரதானமல்ல. ஆதலால் நமது நாட்டில் முஸ்லிம் எண்ணிக்கை குறைவாய் இருப்பதாலேயே அவர்களை எப்படி வேண்டுமானாலும் உபயோகித்துக் கொள்ளலாம் என்று எண்ணினாலும் அதன் கர்மபலனை அடைய வேண்டி வந்தே தீரும். உண்மையிலேயே நமது பார்ப்பனர்கள் தாங்கள் முன்னால் ஒப்புக்கொண்ட வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை இப்போது தங்களுக்கு பலம் அதிகம் ஏற்பட்டுவிட்டது என்கிற அகம்பாவத்தால் எதிர்ப்பார்களேயானால் முன்னால் ஒப்புக்கொண்ட பார்ப்பனரல்லாதாரிலேயே சிலரை விலைக்கு வாங்கி அவர்களைக் கொண்டே விஷம பிரசாரம் செய்யச் செய்வார்களேயானால் முடிவில் இந்து முஸ்லிம் கலகம் மாத்திரமல்ல, பார்ப்பனர் பார்ப்பனரல்லாதார் கலவரம், கோஹட் கல்கத்தா முதலிய இடங்களைப் போலும் அதற்கு மீறியும் கலவரம் நடந்துவிடுமோ என்று கவலைப்படுகிறோம். ஆனால் இவ்வளவு அக்கிரமங்கள் செய்யப்பட்டும் இன்னும் நடைபெறாமல் இருப்பதற்கு காரணம் என்ன என்று சிலர் கருதுவார்கள். இதன் ரகசியங்களும் சூழ்ச்சிகளும் இன்னும் பொதுஜனங்களுக்கு முழுதும் தெரியத்தக்க காலம் ஏற்படவில்லை. அல்லாமலும் பார்ப்பனரைப் போல் சில ஆட்களை விலைக்கு வாங்கி வசப்படுத்திவிட பார்ப்பனரல்லாத இதரர்களும் முஸ்லிம்களும் இன்னும் மனம் துணியவில்லை. பாவ புண்ணியத்தை மதிக்கிறார்கள்.
அப்பேற்பட்ட சமயம் வரும் காலத்தில் இப்போது நமது பார்ப்பனர்களுடன் திரிபவர்களும் அவர்களால் தலைவர்கள் ஆனவர்களும் அவர்களை கைவிட்டுவிட்டு அவரவர்கள் வகுப்போடு சேர்ந்து கொள்ளுவார்களே தவிர இவர்களுக்கு உதவியாய் வரவும் மாட்டார்கள். வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்கிற சத்தியத்தை இப்போதே உணர்வது நலம் என்றே நினைக்கிறோம். குடியரசு கட்டுரை ஜூலை பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.